Hello childrens, welcome to AKSA Study Studio. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உயிர் எழுத்துக்கள். ஆ அம்மா,
ஆ அம்மா,
ஆ ஆந்தை,
ஆ ஆந்தை,
இ இசை,
இ இசை,
ஈ ஈகை,
ஈ ஈகை,
உ உலகம்,
உ உலகம்,
ஊ ஊசி,
ஊ ஊசி,
ஏ எறும்பு,
ஏ எறும்பு,
ஏ ஏவுகணை,
ஏ ஏவுகணை,
ஐ ஐந்து,
ஐ ஐந்து,
ஓ ஒலிபெருக்கி,
ஓ ஒலிபெருக்கி,
ஓ ஓணான்,
ஓ ஓணான்,
ஔ ஔடதம்.
ஔ ஔடதம்.
ஆயுத எழுத்து ஒன்று. அக் எஃகு கம்பி.
அக் எஃகு கம்பி.